திருமணம் நடைபெறுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும்? எந்தெந்த மாதங்களில் கிரக பிரவேசம் செய்யலாம்? இதை பற்றி தான் நம்ம விரிவாக தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. திருமணம் நடைபெறாத மாதிரி உங்களுக்கு கனவு வருது அப்படின்னா இந்த கனவு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்வது போல கனவு காண்பது அப்படிங்கிறது கண்டங்களை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உணர்த்தக்கூடியது அப்படிங்கிறது சொல்லலாம். அதனால பணப்புழக்கத்திலையும் வாகன பயணங்கள்லையும் எச்சரிக்கையாக போகணும் அப்படிங்கிறது. எதிர்காலத்தில் இதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கணும். அவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸாக நீங்கள் பேசக்கூடாது. அது மாதிரி உங்களுடைய ரகசியங்கள், வாழ்க்கை ரகசியங்களை அவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணவே கூடாது. அப்படி நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வேண்டாத எதிரிகள் கிட்ட உங்களுடைய இந்த பர்சனல் விஷயத்த கண்டிப்பாக அவங்க ஷேர் பண்ணுவாங்க. அது மூலிமா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதனால நீங்கள் ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதை வந்து ஏன் தெரிஞ்சுக்கணுன்னா, உங்களுக்கு கூட பழகிறவங்க யாராவது இந்த வைகாசி மாதத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க இப்படிப்பட்ட குணமாக இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன நீங்கள் நடந்துக்கலாம். வைகாசி மாதத்தில் பிறந்தவங்க குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து அக்கறையாகவும் இருப்பாங்க. இவங்க ஆரோக்கியமான தேகமுடையவங்க, கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க. இவங்க நீர்வழி பயணங்கள்ல அதிக விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே உதவும் குணமுடையவங்களாகவும் இருப்பாங்க. எந்தெந்த மாதங்கள்ல கிரக பிரவேசம் செய்யலாம்? இந்த சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்கும். கிரகப்பிரவேசம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி இந்த மாதிரி மாதங்களில் கிரகப்பிரவேசம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்து அந்த வீட்டுக்கு போகும்போது அனைத்து செல்வ வளங்களும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைய பெற்று வந்து நீங்கள் நிம்மதியானது ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது தான். அதனால தான் இந்த நாள் கிழமை எல்லாமே பார்த்து ஒவ்வொன்றையுமே வந்து செய்யக்கூடியதுக்கான காலகட்டம் இது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.